வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்களா?
நீங்கள்?
ரெண்டு கோயில் பெருநாளை பற்றி சொல்ல முடியுமா?
இன்று அனைத்து புனிதர்கள் திருவிழாவை முன்னிட்டு எங்களுடைய ஆன்மீக பணியகம் எல்லா பங்கிலும் இருந்து சிறார்களை வரவழைத்து ஒவ்வொருவரும் தங்களுக்கு விருப்பமான புனிதர்கள் உடை அணிந்து இன்று வருகை தந்திருக்கின்றார்கள். 100க்கும் மேற்பட்ட சிறார்கள் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வானது கொஞ்சம் ஏர்லியாகவே முடிவடைந்துள்ளது. காரணம், இன்னும் ஒரு பிரெஞ்சு பூசை ஒன்று
பிரெஞ்சு பூசை இருக்கிறபடியா?
இருக்கிறபடியால் ஏர்லியாக முடிந்தது. இல்லாட்டிக்கு இன்னும் கன நேரம் சென்றிருக்கும். ஒவ்வொரு புனிதர்களும் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்திருப்பார்கள். கடந்த வருடம் இது இப்போதைக்கு 100வது வருடமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் அடுத்த வருடம் இன்னும் கூடுதலான சிறார்கள் வந்து இதை சிறப்பிப்பார்கள் என்று நினைக்கிறேன். நினைக்கிறது என்பதை விட அனைத்து சிறார்களும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பிக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பரிசு இது பரிசு கொங்கு சரி சரி
இது பாரிஸ் கொங்குட்டு தேவாலயத்தில் தான் நடந்தது.
கொங்கு சரி.
ஏனென்றால் வெல்வில் சித்தாலியன் காணால் வந்ததற்காக இங்கே தான் இந்த நிகழ்வு இன்று நடந்தது. இந்த யூடியூப் சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள். இவர் வந்து எங்களுக்கு நீண்ட காலமாக எல்லா எங்களுடைய நிகழ்வுகளையும் ஒளிப்பதிவு செய்கின்றார். ஆகவே இவரையும் நீங்கள் வரவேற்றுக் கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
சின்னாக்கள் எல்லாம் எங்க உங்களோட வண்டியில?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? என்ன பேருங்க உங்களுக்கு?
எனக்கு மெட்டில்டா.
அது இன்றைக்கு இந்த திருநாள் பெருநாள் எப்படி போச்சு?
இன்னைக்கு நல்ல இந்த எங்களோட புனிதற்ற திருவிழா அது நல்லபடியான அமைஞ்சு இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாத்தையும் நாங்கள் அலங்கரித்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க ஒவ்வொரு படைத்தளத்தில்.
நீங்க எந்த ஆன்மீக பணியத்தில்?
நான் பரிசு படித்தேன்.
ஆ பரிசு பரிசா அந்த ஆன்மீக பணியத்தில் இருக்கிறீங்களா?
பரிசு படித்தேன்.
ஆ சரி. அவங்களோட புள்ளால் வந்து அசிரிச்சு சொல்ல புள்ளால் வரே இல்லையா?
இல்லை இல்லை, அவைய வேற இல்லை, அவைகள் எல்லாம் வளர்ந்துட்டாங்க.
விளந்துல இல்லை. நீங்கள் இந்த ஆன்மீக பணியத்தால் சின்னாக்களை கூட்டிட்டு வந்தீங்களா? இல்லை ஒவ்வொரு ஆன்மீக பணியத்தால் கொண்டு வந்தாங்களா?
இல்லை இல்லை, அவையிலும் பணித்தளத்தால வந்து பரிசு பணித்தளத்தால வந்திருக்கிறாங்க.
ஆ பாரிஸ் பண்ணது. சரிங்க, நன்றியா, நன்றி.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க ஆன்மீக பணியத்தை செயலாளர் இருக்கிறீங்க என்ன?
இல்லை இல்லை, செயலாளர்ல மறையாசிரியர்.
அப்ப ஆ மறையா. ஆ சரி, எப்படி இருக்கிறீங்க?
சோகா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
சுகமா இருக்கும், சுகமா இருக்கும், சுகமா இருக்கும். ரெண்டு நிகழ்வு எவ்வளோ சிறப்பாக போய் சேர்ந்து.
இன்றைய நிகழ்வு வந்து இதோட நான் நினைக்கிறேன் மூன்றாவது இடம் ஆன்மீக படித்தினாலே என்னுடைய ஆன்மீக இயக்குனர் பால் மேத்யூ மதன் ராசடிகாருடைய முயற்சியினாலே இந்த குழந்தைகளுடைய இந்த நிகழ்வானது, அதாவது புனிதர்களைப் போல உடை அணிந்து வருகின்ற நிகழ்வானது 3 வருடமாக தொடர்ச்சியாக நடைபெறுகிறது.
ஆ மூணா.
கூட்டத்தோடும் பிள்ளைகளுடைய வாழ்விலே அக்கறை கொண்டு இருக்கின்ற இந்த முயற்சியானது வணிக வாழ்வுக்கு ஒரு சிறப்பை தருகின்றது. அதேபோல் பெற்றோருடைய வாழ்வுக்கும் மறை வாழ்விலே அவர்கள் சிறந்து விளங்குவதற்கான ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. குழந்தைகளை கடவுள் பக்தியிலே, அதாவது தேவ பக்தியிலே, பயத்திலே அவர்களை வளருவதற்கு இப்படியான முயற்சிகள் பலன் தரக்கூடியது. ஆகவே இந்த முயற்சி தொடர்ந்தும் வளர வேண்டும். குழந்தைகள் ஆர்வத்தோடு ஈடுபட வேண்டும். நாங்களும் வாழ்த்துக் கொள்கிறோம். உங்களுக்கும் உங்களுடைய
நன்றி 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 நன்றி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சந்திரண்ணா.
எப்படி இருக்கீங்க?
சோமா இருக்கண்ணா.
இந்த பெருநாளை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இன்றைய நாளில் நாங்கள் அன்னையாம் திருச்சபையானவள் அனைத்து புனிதருடைய பெருவிழாவை இன்றைய நாளிலே நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஆகவே பிரான்சில் வாழுகின்ற கத்தோலிக்க பிள்ளைகள் இன்றைய நாளிலே தங்களுக்கு பிடித்த ஒரு புனிதரை போன்று தங்களை அலங்காரம் செய்து இன்றைய நாளிலே என் பிள்ளைகள் திருப்பலியை சிறப்பித்திருக்கின்றார்கள். இதையே நாங்கள் செய்கின்றோம் என்றால் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலே என்ன விடயங்கள் ஊட்டப்படுகின்றதோ அதுவே என் பிள்ளைகளுடைய வாழ்வாக மாறும் என்ற நம்பிக்கையிலே என் பிள்ளைகள் இந்த புனிதர்களை போன்று ஒரு நாள் அவர்களும் நல்ல இறை விழுமியங்களில் வளர இது ஒரு உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன்.
நன்றிப்பா, நன்றி நன்றி நன்றி.
நன்றி சந்திரனா.
எத்தனை மணியாக வந்த
இன்றைக்கு 18 பணித்தளங்கள் வந்திருக்கேன்.
12 மணிக்கெல்லாம் வந்திருக்கேன். நல்ல சிறப்பாக இருந்தது, நல்லா இருக்கும் ஃபுல்லாக, நல்ல வடிவாக இருந்தது பார்க்க ஆசையா.
இன்றைக்கு நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. இன்றைக்கு 100க்கு அதிகமான பிள்ளைகள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள்.
எத்தனை பிள்ளைகளுக்குப்பா?
100க்கு அதிகமான பிள்ளைகள் இன்றைய பிள்ளைகள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள்.
100க்கு அதிகமான பிள்ளைகளுக்கு. நன்றிப்பா, நன்றியா, நன்றிப்பா.
ஓகே, நன்றி சந்திரனா.
நீங்க பேக்கை கொண்டு போக பார்த்தேன். ஓகே.
ஒரு வீசா மட்டும் கிடையாது.
ஆ.
ஹாய்.
திங்கட்கிழமை பள்ளிக்கூடம் பார்க்கவா? இப்ப வயசு எத்தனை வயசு? ஆ?
இந்த வீடியோ வந்து கோயிலுக்கு வழியால் எடுக்கப்படுற வீடியோ. இது பகுதி 2ல் போடப்படுமா? இங்கே ரெண்டு பிடிச்சி தான் நல்லா இருக்கும். இது வந்து கோயிலுக்கு முன் பக்கம் நின்று வழியால் எடுக்கப்படுற காணொளி. கொங்கோட் சர்ச் இரவில் வடிவாக தான் இருக்கு. என்ன கொங்கோட் சர்ச் இரவில் வடிவாக இருக்கு, நல்லா இருக்கு. நீ பாரு, நல்ல வேலை கொடுக்குறீங்க என்ன? ஆ தம்பி கேட்கதாயா? நீ ஒரு பேட்டியா இல்லை, நீ தமிழில் சொல்ல நீ.
என்னது?
ஆ
No. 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 நான் ஃபிலிம் பண்ணலாமா? நான் ஃபிலிம் பண்ணலாம்.
ஆ பிடிச்சி நான் எல்லாரும் மடிவா மெதுவா பிடிக்கணும்.
ஃபிலிம் பண்ணலாமா?
அப்படியே பிடிச்சி நான் எல்லாரும் மடிவா ஆட்டா மடிவா அப்படியா எல்லாரையும் மடிவா பிடிச்சி அண்ணன் போய் என்ன வேணுமா
Oui, bah oui.
என்ன வேணும்? மெதுவா
வணக்கம். கொன்கோட் கோயில் விருப்பமா?
இந்த டெனிசா மத குடிக்கணும், குடிச்சிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு வாங்க. நீங்க
அப்படி பிடிக்கிறே இல்லை, அப்படி பிடிச்சேன்னா ஓடிடுமே. அப்படியா? அப்படி சரி பார்க்குறாப்பா. அப்படி பிடிக்கக்கூடாது வீடியோ. தான் கொங்கோட் சர்ச் பாருங்க. இந்த பெரிய நீளம் பண்ண பாருங்க. என்ன தானே, என்ன கிரேக்குக்கா போறீங்க? கிரேக்குக்கு போறீங்களா? கிரேக்குக்கு போறீங்களா? என்னையா பேட்டி கொடுக்க மாட்டாங்கிறீங்க நீங்கள்?
துப்புரவு இல்லை.
ஆ சரி சரி.
இல்லாட்டி நான் தந்துடுவேன்.
எங்கே புள்ளால விடுங்க. ஆ. ஆமாம், அந்த பூசை தொடங்கிட்டா சும்மா அப்படியே ஒரு 2 நிமிஷம் குடிச்சிட்டு வரணும். எங்களுடைய பூசை ஒழிஞ்சிட்டு இப்போ ஃப்ரெஞ்ச் பூசை நடக்க போகுது. பூசை ஃப்ரெஞ்ச் பூசை நடக்க போகுது. அதால் எல்லாரையும் உடனே வெளியேற்றி விட்டுட்டார்கள் ஃபாதர். இந்த ஃப்ரெஞ்சுக்காரருக்கு இப்போ 6:30க்கு பூசை தொடங்க போகுது. இந்த நிகழ்வு தான் இனி.
எல்லாரும் வெளியே போயிட்டா பாருங்க, பெருசாக இருக்குது. இனி பிரெஞ்சு பூசை நடக்கப்போ பிரெஞ்சுக்காரன் ஒன்று ரெண்டு பேர் வந்திருக்கிறா. குறைவு தான் இங்கே வாரது. பாருங்கள், எங்களுடைய ஆக்கள்லாம் வெளியில் நிற்கிறாங்க. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து பார்க்குறதோட விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு கிழமை நான் கொஞ்சம் தாமதித்ததால் கொஞ்சம் நாள் வீடியோ போடலாம் போயிட்டு இந்த வீடியோ இடையக்க வந்துட்டுருக்கும். பாருங்கள் வீடியோ. இது பிரெஞ்சு பூசை ஆரம்பமாக போகுது. சனம் குறைவு தான். இந்த சர்ச்சு தான் நடந்த கொங்கோட் சர்ச். இது வந்து பெரிய கோயில், கொங்கோட் பாரிஸில் இருக்குது கொங்கோட் சர்ச். பாருங்க, இங்கே இருந்து பார்க்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு வழியால் காட்டியிருந்தேன் தானே உங்களுக்கு. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், வடிவாக இருக்கும். வழியால் போகிறோம், வழியால் போயிட்டு வழியால் எங்களுடைய ஆட்கள் நிற்கிறாங்க. இப்படி இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்னு நினைக்கிறேன். வழியால் போய் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே முடிச்சுக்கொள்வோம். இங்கே அமுதாக்கள். ஹலோ, என்ன போகல சார்? நான் ஃபாதர் நிற்கிறார். என்ன ஜோச், இறங்க போகிறீங்களா? சரி, நாங்களும் இறங்க தான் போகிறோம். முடிச்சு விடுவோம் என்ன? எல்லாரும் வெளிக்கிட்டாங்க, நாங்களும் வெளிக்கிட போகிறோம். இதில் இந்த இது பகுதி 2இல் போட போகிறோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள்.
Subscribe, like and share. Share பண்ணுங்க. சந்திரன்.
என்ன?
Like, subscribe and share பண்ணுங்க.
அட, ஆமா, எனக்கு ஒரு சரியான தெரியாம. சரி, வா.